கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் John 14ஆம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வசனம் கர்த்தர் சொல்லும்போது, என்ன நீ என்னுடைய என்ன நேசிக்கிறீங்கன்னா என்னுடைய கற்பனைகளை கை கொள்ளுங்கன்னு சொல்லுவார். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு பிள்ளை, ஒரு அவங்களோட குழந்தைகளா இருக்கட்டும், அவங்களோட பிள்ளைகளா இருந்தா நம்ம நேசிக்கிறோம், வாயால் சொல்லுவோம், நான் நேசிக்கிறேன் பிள்ளைய நேசிக்கிறோம்னு சொன்னாலுமே அந்த நேசிக்கிறது மட்டும் சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனா என்ன பண்ணுவாங்க, உண்மையா நேசிக்க அப்பா அப்பாவா இருந்தால் அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும், அந்த பிள்ளை வளரும்போது அந்த பிள்ளைக்கு என்ன தேவை, எதிர்காலத்துல அந்த பிள்ளைக்கு என்னென்ன வரணும், இந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு வீடா ஏதோ நம்மளா இவங்களுடைய இவங்களுடைய சாக்ரிஃபைஸ் பண்ணி சில விஷயங்களை அந்த பிள்ளை வச்சுட்டு போவாங்க. அந்த பிள்ளை வளரும் போது அந்த பிள்ளை ச-, சமாதானமா ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படிங்கிறது அதான் உண்மையான பாசம். இந்த வாயினால் சொல்லாம கிரியையில அதை செயல்படுத்துறாங்க. அப்ப அதே மாதிரி இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்ன ஏன்டா அன்பா இருந்தியா நான் என்னோட கற்பனை கைக்கொள்ளு. அப்ப நம்ம வந்து வாயினால சொல்லலாம், ஆண்டவரை ரொம்ப நேசிக்கிறேன், நான் இதில் எல்லாத்துக்கும் முன்னாடி அறிக்கை பண்ணலாம், நான் ஏசப்பா நேசிக்கிறேன், எனக்கு எல்லாமே ஏசப்பா வாய் சொல்லலாம். ஆனா உண்மையா நீங்க நேசிக்கிறீங்கன்னா அதுக்கு அடையாளம் அவருடைய கற்பனைகளை கை கொள்வது. நீங்க கற்-, நீங்க வாயினால எதுவும் சொல்லணும் அவசியம் அவசியம் இல்லை. ஆனா அவருடைய கற்பனைகளை கை கொண்டாலே நீங்க அவர்கிட்ட அன்பு போறீங்க. கற்பனை கை கொண்டு அப்படி இப்போ ஒரு, ஒரு ப-, ஒரு பொய் சொல்ல வேண்டிய பாவமோ ஏதோ ஒரு பாவம் வருது, வரும்போது கூட நான் இந்த பாவத்தை செஞ்சா கர்த்தரை நான் வந்து அவருடைய அன்பு விட்டு அ-, அவருக்கு கற்பனை மீறுறேன். அப்போ கற்பனை மீறும்போது அவருக்கு பேச்சை மீறுறேன். அப்போ அவர்கிட்ட அன்பை நான் மைன் இல்லை, அன்பு குறையுது. இந்த மனசோட முழுசா நீங்க ஒரு அ-, அ-, அவரோட கற்பனை கீழ்ப்படியும் போது அவருடைய அன்பா நீங்க இருக்கீங்க. அந்த கற்பனையை நீங்க உயர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க க-, கற்பனையை விட்டு கற்பனைகள் நெருங்கி வர வர தேவனுடைய அன்புல நீங்க சொல்லாமலே, நீங்க வாயினால் அறிக்கை பண்ணாமலே அவருடைய அவரை உண்மையா நேசிக்கிறீங்க. அப்படி உண்மையா நேசிக்கும் போது அந்த நபரை கர்த்தர் கண்டிப்பா அந்த பூமியில எந்த விஷயத்தையும் வெட்கப்படுத்த விட மாட்டார். இந்த பூமியில ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். விசேஷமாக அவர் மறுபடி வரும்பொழுதும் அந்த அவ-, அவரை உண்மையா நேசிக்கிறவங்கள அவர் முதல்ல எழுப்பிடுவார். அவங்க அவ வருகையில முறு-, மருகையில மு-, உயிரோடு இருந்தாலும் இல்ல மரித்து போயிருந்தாலும் அவங்கள மறுபடி எழுப்புவார். பரலோக ராஜ்யத்தை அவங்களுக்கு கொடுப்பார். நித்திய காலமாக பரலோக ராஜ்யத்தை இருக்கிறது தேவன் கிருபை செய்வார். இந்த பூமியில வாழ்கிற நாட்களையுமே அவங்கள சாட்சி வாழ்க்கையும் அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவதற்கும் தேவன் பயன்படுத்துவார். அதை நாம் முழுமையாக அர்ப்பணிப்போம். அது தேவன் கிருபை செய்வார். ஆமென்.